வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது தமிழ் மாநில மாநாடு விழுப்புரத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 24வது தமிழ் மாநில மாநாடு மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இந்த மாநாட்டில் கட்சியினுடைய தேசிய, மாநில, மாவட்ட, ஒன்றிய கட்சியின் முக்கிய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பிரகாஷ் காரத், ஜி ராமகிருஷ்ணன், பிருந்தா காரத், வாசுகி, நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அப்போது பேசியவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடானது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் சேலத்தில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர்கள் வருகை தந்து வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொண்டார். இந்த நூறாண்டு காலத்தில் நாட்டிற்காக அளப்பரிய தியாகங்களை செய்த கட்சி என்பதை யாராலேயும் மறுக்க முடியாது. நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் அனைத்து நிலைகளையும் நம்முடைய பங்களிப்பு என்பது மகத்தானது. நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தினுடைய உண்மையான வரலாற்றை கம்யூனிஸ்ட் இயக்கத்தை நிராகரித்து ஒரு வரலாறு என்பது நிச்சயமாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறது. மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.